ஷாக்கிங்! இளம் வயதில் பலியான பிரபலங்கள் போட்டோஸ். ரசிகர்களை மகிழ்விக்கும் W W E நட்சத்திரங்கள் பலர் இளம் வயதில் உயிரிழக்கும் அவலம் தொடர்கிறது. குறிப்பாக பலர் இதயக்கோளாறு காரணமாகவே உயிரிழக்கின்றனர். அதிக ஊக்க மருந்து, போதைப் பொருட்களை உட்கொள்வது, மன அழுத்தம், ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் உள்ளிட்டவை இதற்கு மூல காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இளம் வயதில் உயிரிழந்த W W E நட்சத்திரங்களில் சிலரை மேல் உள்ள புகைப்படங்களில் காணலாம்.